அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிடா பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே மாதம் 11ஆம் தேதிக்கு பிறகு கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது பொதுவாக கிரக அமைப்பை பொறுத்து தாங்க 12 ராசிக்காரர்களுக்கான பலன்கள் கணிக்கப்படுது. அந்த வகையில் மே 11ஆம் தேதி நிகழக்கூடிய கிரக மாற்றமானது மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு சாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா? அதாவது அவர்களுடைய குடும்ப வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, பொருளாதாரம், நிதி நிலைமை, உத்தியோகம், பணியிடம், தொழில், வியாபாரம், கல்வி, ஆரோக்கியம் எப்படி அனைத்து தரப்பட்ட விஷயங்கள்லையும் என்னென்ன பலன்கள், எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பற்றின தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி அன்பர்களே, மே 11ஆம் தேதிக்கு பிறகு கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக தங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து தரப்பட்ட விஷயங்கள்லையும் ஏற்றத்தாழ்வுகள் கொண்டதாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு தரப்பட்ட விஷயங்களில் கிரக அமைப்பு தங்களுக்கு சாதகமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கப்படுதுங்க. இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களையும் கொண்டு வரும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் மற்றொரு புறம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா எதிர்கால சேமிப்பு கணிசமாக உயரவும் ஆரம்பிக்குங்க. நீண்ட நாள் பிரிந்த உறவுகளுடன் நேரத்தை செலவு செய்ய இந்த காலகட்டத்தில் வாய்ப்பும் இருக்கப்பெறுகிறது. இருப்பினும் சற்று பொறுமையாக இருக்க வேண்டியதும் உறவுகள் மத்தியில் வார்த்தைகளையும் பேசக்கூடிய வார்த்தைகள்லையும் பழகக்கூடிய விஷயங்கள்லையும் கொஞ்சம் உஷாராக செயல்பட பாருங்க. ஏன்னா வார்த்தைகளில் இருந்தும் கலகம் உருவாகலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொள்ளுங்க. அதே மாதிரி எந்த விஷயத்துலையுமே இந்த நேரத்தில் அவசரப்பட வேண்டாங்க. 4 பேர் மத்தியில் உங்களுடைய பேச்சு மட்டும்தான் எடுபட வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. அதே மாதிரி அடம்பிடித்து எந்த காரியத்தையும் சாதிக்கவும் கூடாது. அது தங்களுக்கு பிற்காலத்தில் மிகப்பெரிய விளைவை ஏற்படுத்தக்கூடும் அப்படிங்கிறத நினைவில் வைத்து கொண்டு செயல்பட பாருங்க. உறவுகளோடு சற்று விட்டு கொடுத்து நடந்து கொண்டீங்க அப்படின்னா பிரச்சனை எதுவும் கிடையாது. அதே மாதிரி வாக்குவாதம் செய்தால் நல்ல உறவுகள் நண்பர்களை இழப்பதற்கு வாய்ப்புகளும் இருக்கு. அதனால கவனமாக இருக்க பாருங்க.
வியாபாரம், தொழில் அப்படின்னு வரும்பொழுது எல்லாம் நல்லபடியாக நடக்கும். ஆனால் எதிர்பார்த்த லாபத்தை அடையணும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அதற்கு கடுமையாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். நிதி நிலைமை சீராக ஆரம்பிச்சிடும். வேலையிலையும் சரி, உங்களுடைய உத்தியோகத்திலையும் சரி, எதிர்பார்த்த அளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் அதாவது முன்னேற்றம் கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்களோ, இல்லாட்டினா விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, ப்ரமோஷன், இல்லாட்டினா ஏதேனும் சலுகைகள் ஏதாவது எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா எதிர்பார்த்த அளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு விஷயங்கள் கிடைக்கிறதுல சிறிது கால தாமதம் ஆகத்தான் செய்யுங்க. அதே சமயம் நிதானமாக சிந்திக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். எதிர்பாராத விஷயங்கள் உங்களுக்கு நடைபெற வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சில நேரங்களில் உங்களுடைய சேமிப்பு கரையவும் ஆரம்பிக்கலாம். பிள்ளைகளுடைய ஆசைகளை நிறைவேற்றி மகிழ்ச்சி அடையவும் செய்வீங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் சின்ன சின்ன டென்ஷன் அவ்வப்போது உங்களுடைய உத்தியோகத்திலேயோ வேலையிலேயோ வந்து போகும். வியாபாரத்தில் பெருசாக லாபம் இருக்காது. இருந்தாலும் நஷ்டம் வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளலாம். வண்டி வாகனம் ஓட்டும் போது சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க பாருங்க. ஆரோக்கியத்திலையும் கவனத்தை செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த நேரத்தில் குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கணும் அப்படின்னா விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அதே மாதிரி செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். சில பேருக்கு முடிஞ்ச வரைக்கும் பார்த்தோன்னா செலவுகளை கட்டுப்படுத்த முடியாத சூழ்நிலையும் பலருக்கும் உருவாகும். இருந்தாலும் நீங்கள் செலவுகளை கட்டுப்படுத்த முயற்சிகளை பண்ண பாருங்க. தேவையற்ற செலவுகளை குறைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எதிர்கால சேமிப்பை உயர்த்துவது அதை விட ரொம்ப சிறப்புக்குரியது. குடும்பத்தில் உங்களுடைய குரலை உயர்த்தி பேச வேண்டாம். உறவுகளோடு அனுசரணை தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டம். அதே போல தேவையற்ற சண்டைகள் வந்தால் உறவுகளுக்குள்ள இருக்கக்கூடிய ஒற்றுமை நிலைகுலைந்து போகும். அதனால் ஜாக்கிரதையாக இருப்பது அவசியமான ஒன்று. அதே போல வண்டி வாகனம் ஓட்டும் போது கவனத்தோடு இருக்க பாருங்க. இந்த விஷயத்துல எக்காரணத்தை கொண்டும் அலட்சியம் இருக்கவே கூடாதுங்க. பிள்ளைகளுடைய ஆரோக்கிய விஷயத்திலையும் அதீத கவனத்தை செலுத்த பாருங்க. முன் கோபம் குறைய வேண்டும். அப்படி இல்லைன்னா நல்ல நல்ல வாய்ப்புகள் கை நழுவி செல்லும். வேலையிலையும் வியாபாரத்திலையும் அனுசரணை தேவை. வாழ்க்கை துணையிடம் பொய் சொல்ல வேண்டாம். பிள்ளைகளோடு கோபத்தோடு பழகவும் வேண்டாம். வேலை வியாபாரத்துல எந்த அளவுக்கு அக்கறை காட்டுறீங்களோ அதே அளவுக்கு குடும்பத்தின் மீதும் அக்கறை காட்ட வேண்டியது அவசியம். குடும்ப விஷயங்களை மூன்றாவது நபரிடம் பகிர்ந்து கொள்ளவும் வேண்டாம். மூன்றாவது நபர்களை தேவையில்லாம வீட்டிற்குள் அனுமதிக்கவும் வேண்டாம். இவை அனைத்தும் தங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால உஷாராக செயல்படுவது அவசியமாகிறது. அதே சமயம் ஏதாவது ஒரு வகையில பணம் உங்களுடைய கைக்கு வந்து சேரவும் வாய்ப்புகள் இருக்கு.
ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் கோர்ட்டு கேஸ் வழக்குகள் தங்களுக்கு சாதகமாகவும் அமையலாம். வசூலாகாத கடன் வசூலும் ஆக ஆரம்பிச்சிடும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வந்துவிடும் அப்படின்னு சொல்லலாம். தங்களுக்கு ஒரு நன்மையை கொடுக்கும் சொத்து சுகம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. வியாபாரத்தில் புதிய முதலீடு செய்யக்கூடிய விஷயத்துல கொஞ்சம் சிந்தித்து செயல்படுவது அவசியமான ஒன்றுங்க. அதே போல வண்டி வாகனத்தை ஓட்டும் போது கூடுதல் கவனம் இருக்கட்டும். அடுத்தவர்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையில குறைவு வைக்காதீங்க. எல்லோரிடத்திலையும் சமமாக பழக வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டத்தில் புது புது விஷயங்களை கற்றுக்கொள்ளவும் முன்பாக நின்று உங்களுடைய திறமையை நீங்க வெளிப்படுத்த ஆரம்பிச்சிடுவீங்க. மாணவர்களுக்கு எதிர்காலத்தை பற்றிய சிந்தனை அதிகரிக்கலாம். மேலும் அடுத்தடுத்து என்ன படிக்கலாம் அப்படின்ற ஆலோசனை, எதிர்கால திட்டங்களை தீட்ட இந்த காலம் உகந்த காலமாகவே இருக்கப்பெறும். நிதிநிலை ஓரளவுக்கு சீராகும். கடன் சுமையும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஆனாலும் பண விஷயத்தில் பொறுப்புடன் செயல்படுவது ரொம்ப அவசியங்க. வருமானம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறதுனால திட்டமிட்டு செலவிடுவது, வீண் விரயங்கள் அப்படி இல்லைன்னா ஆடம்பர செலவுகளை தவிர்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த நேரத்தில் முதலீடு செய்யறதையும் கடன் கொடுக்கறதையும் முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. வருமானம் அப்படி இல்லைன்னா நிதிநிலை கணிசமாக அதிகரிக்கிறதுனால மற்றவர்கள் உங்கள் மீது பொறாமைப்பட வாய்ப்புகள் இருக்கு. அதனால பண விஷயத்துல மிக மிக கவனமாய் இருப்பது அவசியமான ஒன்று. யாரை நம்பியும் எந்த ஒரு விஷயத்திலையும் முதலீடு பண்ணாதீங்க. அதே மாதிரி கண்மூடித்தனமாக யாரை நம்பியும் அகலக்கால் எந்த ஒரு விஷயத்திலையுமே வைக்க வேண்டாங்க. சிந்தித்து செயல்படுவது சால சிறந்தது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி கடந்த சில வாரங்களாகவே உத்தியோகத்தில் சின்ன சின்னதாக பின்னடைவுகள் அப்படி இல்லைன்னா எதிர்பார்க்கக்கூடிய மாற்றங்கள் உடனடியாக கிடைக்காம அவதிப்பட்டு வந்த தங்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்ப்புகள் அனைத்துமே இனி வரக்கூடிய காலம் பூர்த்தியாக ஆரம்பிச்சிடுங்க. அதனால கவலை கொள்ள தேவையில்லை. உயர் பதவி அப்படி இல்லைன்னா நல்ல பதவியுடன் கூடிய இடமாற்றம், அப்படி இல்லைன்னா நீங்கள் விரும்பக்கூடிய சம்பளத்துடன் புதிய வேலை அப்படின்னு அனைத்துமே மகர ராசியினருக்கு அனுகூலமாகவே நடக்கப்பெறும் காலகட்டங்க. இந்த காலம் தங்களுக்கு அதிகப்படியான வாய்ப்புகளை தேடி தருங்க. வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. எது உங்களுக்கு பொருந்தக்கூடிய வேலை வாய்ப்பு அப்படிங்கிறத நன்றாக சிந்தித்து முடிவெடுக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் கூட வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த காலம் சுமாரான காலகட்டமாகத்தாங்க இருக்கும். தொழில் ரீதியாக எந்தவித முதலீட்டையும் இந்த காலத்தில் கண்டிப்பாக செய்வதை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. இதை நினைவில் வைத்து கொள்வது அவசியமான ஒன்றுங்க. அதே மாதிரி கூட்டு தொழில் செய்கிறவங்க மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் பார்த்தோன்னா இந்த காலகட்டத்தில் வந்து அதிகப்படியான பணவரவை கையாள்வதில் கவனத்தை செலுத்த பாருங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத ஏமாற்றம், பண நஷ்டம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் முதலீடுகளையும் யாரையும் நம்பி புதிய தொழிலில் ஈடுபடுவதையும் இந்த காலகட்டத்தில் முக்கியமாக தவிர்க்க வேண்டிய காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். வியாபாரம் செய்கிறவங்க, தொழில்முறை வல்லுநர்கள் எதிர்பார்க்கக்கூடிய மாற்றங்கள் கிடைக்க சிறிது கால தாமதம் ஆகத்தாங்க செய்யும். அதனால் கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருப்பது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உங்கள் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கையும் இந்த காலகட்டத்தில் சற்று உயர ஆரம்பிக்கவும் வாய்ப்புகள் வந்து அதிகபட்சமாகவே இருக்கிறது.